வணக்கம், SELKON இண்டஸ்ட்ரீஸ் ERODE. இங்கே திருத்தணியில் நம்ம வள்ளியம்மாபுரத்தில் துரைராஜுங்கிற கஸ்டமருக்கு நம்ம சோலார் மோட்டர் இன்ஸ்டலேஷன் பண்ணியிருக்கோம். மோட்டர் பார்த்தீங்கன்னா 1500 வாட்ஸ் மோட்டர், சிங்கிள் பீஸ்லையும் ஓடும், சோலார்லேயும் ஓடும். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். போர் பார்த்தீங்கன்னா 300 அடி போர். நம்ம பார்த்தீங்கன்னா 280 அடி இறக்கியிருக்கோம். ஒன்று கழிஞ்சு டெலிவரி எடுத்துகிட்டு இருக்கோம். அடுத்து வாங்க டிரைவ் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 1500 வாட்ஸ் மோட்ரு நம்ம MCB வச்சு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போதைக்கு டிசியில் மட்டும்தான் ஓடிட்டுருக்கு. வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 124, RPM பார்த்தீங்கன்னா 2500, 525, 30 அந்த சம்திங் போயிட்டுருக்கு. ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 7.0, வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 880 சம்திங் வந்துட்டுருக்கு. பேனல் பார்த்தீங்கன்னா 3 பேனல், ஒரு பேனல் வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 600 வாட்ஸு. ஒரு ரூஃப் டாப் வச்சுருக்காங்க.